Kovai Narasimapuram Viraliyur அருகே காட்டு யானை தாக்கியதில் சாலையில் சென்ற முதியவர் கால் முறிவு ஏற்பட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். கோவை நரசிபுரம் விராலியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில தினங்களாக ஒற்றை காட்டு யானை இரவு நேரங்களில் உலா வருகின்றது. மேலும் இரவு எட்டு மணி அளவில் காட்டு யானை உலா வந்ததால் அங்கு வந்த வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் நேற்று இரவு அதே பகுதிக்கு வந்த ஒற்றை யானை அவ்வழியாக வந்த சின்னசாமி வயது அறுபத்தி ஐந்து என்பவரை தாக்கியது. இதில் அவருக்கு காலில் முறிவு ஏற்பட்டது. அங்கிருந்த வனத்துறை ஊழியர்களை யானையை விரட்டிவிட்டு அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர்.